ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha. திருவெம்பாவை 12வது பாடல். ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் என்று தொடங்கக்கூடிய பாடல். ஆர்த்த பிறவி துயர் கெட, பிறவியாகிய துயர் எப்படி இருக்குன்னா, ஆர்த்த அப்படின்னா அப்படி நம்மளை கட்டி வச்சிருக்கு. நம்மளை ஆர்த்தல்னா நல்லா இருக்க கட்டுறது. ஆர்த்த பிறவி துயர் கெட, நம்மளுடைய பிறவி துயர் எப்படி இருக்குன்னா, அந்த பிறவிங்கிறது நம்மளை அப்படி கட்டி வச்சிருக்கு. ஏன் அப்படி கட்டி வச்சிருக்க? தப்பிக்க வழியே இல்லை. வினைகள் இருக்கு, வினைகளை அனுபவிக்க உடல் கொடுக்கப்படுகிறது. அந்த உடலை கொண்டு வந்து இங்க வினைகளை செலவு பண்றப்பவே திரும்ப வினைகளை சேர்த்து கொள்கிறோம். சோ சேர்த்து கொண்ட வினைகளை அனுபவிக்க திரும்ப உடல் தேவைப்படுகிறது. சோ பிறவி மரணம், பிறவி மரணம், பிறவி மரணம்னு இதுல ரொம்ப மனம் அந்த அந்த ஜீவனுடைய யாத்திரை எவ்வளவுதான் உடல்கள் எடுக்கிறது அப்படின்னு ஜீவன் தளர்ந்து போகிற அளவுக்கு நாம உடல்களை எடுக்கிறோம். அது ஒரு பெரும் துயர். திரும்ப பிறவி திரும்ப மரணம்னா அது முடிவே இல்லையா இதுக்கு அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்படிப்பட்ட துயர் நீங்கி இனி பிறவி இல்லாத நிலை வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? எங்கேயோ ஒரு தீர்த்தம் இருக்காம். அந்த தீர்த்தத்தில் போய் நீராடினா பிறவி துயர் கெட்டுடுமா. அந்த தீர்த்தம் எங்க இருக்குன்னு நமக்கு சொன்னாங்கன்னா நாமளும் போய் அந்த தீர்த்தத்தில் நீராடலாம் இல்லையா? இந்த பெண்கள் எல்லாம் அப்படி ஒரு தீர்த்தத்தில் நீராடுறாங்க. எப்படியெல்லாம் நீராடுறாங்க அப்படின்னு இந்த பாடல்ல சொல்றாங்க. ஆனா அந்த தீர்த்தம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது, ஆர்த்த பிறவி துயர் கெட, தொடர்ந்து கட்டி வைச்சிருக்கக்கூடிய இந்த பிறவியாகிய துயர் நீங்க நாம் ஆர்த்தாடும். ஆர்த்து ஆடுதல்னா நல்லா குதிச்சு ஆடுற, சத்தம் போட்டு, ஆர்த்தல்னா சத்தம் போடுறது. இந்த இடத்துல நல்லா ஒலி எழுப்பும்படியாக தண்ணியில அடிச்சு முங்கி எழுந்து ஆடுறாங்க. அப்படி ஆர்த்து ஆடும் எங்க? தீர்த்தன். தீர்த்தம் இல்ல, தீர்த்தன். யார் அவன்? இறைவன். சிவபெருமானையே தீர்த்தமாக நினைச்சு அவன்லேயே முழுகி அவன்லேயே திளைச்சு அவன்லேயே ஆடினா பிறவி துயர் கெடுமா. தீர்த்தம் வேற எங்கேயோ இல்ல, எங்க இருக்கு அந்த தீர்த்தம்? இங்கத்தான் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய அந்த ஈஸ்வரனாகிய தீர்த்தத்திலேயே நம்ம எப்பவும் கருத்தை வச்சு அதுலயே முழுகி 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 எழுந்தோம் அப்படின்னா பிறவி துயர் கெட்டுமா. அப்படிப்பட்ட தீர்த்தன் அவன்.
அந்த தீர்த்தன் யாரு அப்படின்னா நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன். சிற்றம்பலத்தில், தில்லை சிற்றம்பலத்தில், சிதம்பரத்தில் நடராஜ பெருமானாக நின்று கையில் அக்னி ஏந்தி திருநடனம் புரிகிறார் இல்லையா? நடராஜ பெருமானாக அவர் திருநடனம் செய்கையில் அவருடைய ஒரு கையில அக்னியை ஏந்தியிருக்கார். அதனால தீயாடும் கூத்தன். கூத்துன்னா நடராஜ பெருமான் என்ன நிகழ்த்துறாரோ அதற்கு பேர் கூத்து. அதனாலேயே இறைவனுக்கு கூத்தன்னு பேர். கூத்தன்னு சிவபெருமானை தவிர யாருக்கும் பெயர் இல்லை. அவன் எப்படிப்பட்டவன்? சிற்றம்பலத்தில் கைகளில் தீ ஏந்தி கொண்டு ஆடக்கூடிய கூத்தன் அவன்தான் அந்த தீர்த்தன். அவன்ல முங்கி மூழ்கி போனோம்னா ஆர்த்த பிறவி துயர் கெடும். பிறவி இல்லாத நிலை அடையணும்னா ஈஸ்வரனாகிய பொய்கையில தான், அந்த தீர்த்தத்துல தான் போய் மூழ்கணும். ஆர்த்தாடும் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன். அவன் கூத்தாடின்னு சொல்லியாச்சு. கூத்தாடினா நடராஜ பெருமான் தான், கூத்தன்னா அவன் தான். அப்போ நடராஜ பெருமான் எப்படிப்பட்டவர் அப்படின்னா ஏதோ கூத்தாடி சம்பாரிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காரா? இவ்வானும் குவலயமும் எல்லோமும், முதல்ல படைக்கப்பட்ட வானம், கடைசியாக படைக்கப்பட்ட பூமி, இது இல்லாமல் மற்ற எல்லா படைப்புகளும். இவ்வானும் குவலயமும் எல்லோமும், இதெல்லாம் என்ன பண்றார்? காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி. விளையாட்டாக ஒரு காரியத்தை செய்றார். விளையாட்டாக காரியத்தை செய்யறதுன்னா என்ன? ரொம்ப அப்படியே கான்சென்ட்ரேஷன் எல்லாம் போட்டு அப்படியே கஷ்டப்பட்டு ரொம்ப முயற்சிகளை போட்டு தன்னுடைய எஃபர்ட்டை நிறைய போட்டு செய்யாமல் இயல்பா இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஈஸி நான் செய்யறதுக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி செய்யறது ஒரு காரியத்தை. அப்படி செய்யறது விளையாட்டாக செய்யறது. அப்படி விளையாட்டாகவே என்ன செய்யறாருன்னா, இந்த வானம், இந்த பூமி, இதுக்கு நடுவுல இருக்கக்கூடிய மற்ற எல்லா விஷயங்களையும் காப்பாற்றுறார், படைக்கிறார். அதுக்கப்புறம் கரத்தல்னு ஒரு வார்த்தை இருக்கு. படைத்தல், காத்தல், அழித்தல்னு சொல்றோம். அழித்தல் கிடையாது இங்க. அழிக்கல இறைவன் என்ன பண்றார்? தன்னோடு ஒடுக்கிக்கிறார், தன்னோடு எல்லாத்தையும் சேர்த்துக்கிறாரே தவிர அழிக்கல. அப்போ படைத்தல், காத்தல், இங்க தன்னோடு ஒடுக்குதல், தன்னோடு சேர்த்து கொள்ளுதல், அதுதான் கரத்தல்னு சொல்றாங்க. அப்போ கரத்தல்னா என்ன? இப்போ எந்த ஒரு பொருளையுமே அழிக்க முடியாது அப்படின்னு இன்னைக்கு விஞ்ஞானம் ஒத்துக்குது. ஆனா அதுக்கு முன்னாடி இருந்தே நம்மளுடைய மெய்ஞானம் அதை சொல்லிட்டு இருக்கு, எந்த பொருளையும் அழிக்க முடியாது. இப்ப நான் ஒரு பேப்பர் இருக்கு, ஒரு பேப்பர் உங்ககிட்ட தந்து இந்த பேப்பரை அழிச்சிடுங்க, இந்த பேப்பர் இருக்க வேண்டாம், இந்த பேப்பரை அழிச்சிடுங்க அப்படின்னு நான் சொல்றேன். அந்த பேப்பரை அழிக்கணும்னா நீங்க என்ன பண்ண முடியும்? நெருப்புல எரிக்கலாம், தண்ணிக்குள்ள போடலாம், துண்டு துண்டா கிழிச்சு போடலாம்.
என்ன செஞ்சாலும் பேப்பர்ங்கிற உருவத்தைத்தான் அது விடுமே தவிர இந்த பூமியில அந்த பேப்பர் இல்லாமல் போகாது. நெருப்புல எரிச்சிங்கன்னா சாம்பலாக அந்த பேப்பர் இங்க இருக்கும். தண்ணியில போட்டா ஒரு கூழாக மாறி அப்படியே இருந்து அது மண்ணோட கலக்கும். துண்டு துண்டா கிழிச்சா சின்ன சின்ன துண்டுகளாக இந்த பூமியில இருந்துகிட்டே இருக்கும். ரூபம்தான் மாறுமே தவிர ஒரு பொருளை அழிக்க முடியாது. எப்படி நம்மளுடைய ஆத்மா அழிவில்லாதது அப்படின்னு சொல்றோம். உடல்கள் மட்டும் அழிஞ்சிட்டே இருக்கு இல்லையா? உடல்களை மாத்திக்கிட்டே இருக்கு. ஆனா ஆத்மாவுக்கு அழிவுண்டா? இல்ல. இந்த உடலுக்கு அழிவுண்டா? இந்த உடலானது பஞ்சபூதங்களால் உண்டாகி பஞ்சபூதங்கள்லயே கலக்குது, இல்லாமல் போகல. அப்ப எதையுமே அழிக்க முடியாது. அதனால இறைவன் என்ன செய்யறார்? கரந்தும் விளையாடி தன்னோட சேர்த்துட்டு அதையெல்லாம் ஒடுக்கி திரும்ப படைத்து அது மாதிரி உருமாற்றம் செய்கிறார். உருவத்தை மட்டும் மாற்றம் செய்கிறார். இதுல படைத்து காத்து அழித்து, இதுதானே வரிசை. அப்ப என்ன எழுதியிருக்கணும்? படைத்தும் காத்தும் கரந்தும் விளையாடின்னு எழுதணும். இப்ப நமக்கு என்ன வேணும்? இறைவன் கிட்ட காலங்காத்தால எழுந்து சீக்கிரமா மார்கழி மாசம் போய் என்ன கேட்க போறோம்? என்னை காப்பாத்து, என் குடும்பத்தை காப்பாத்து அப்படிதானே கேட்க போறோம். கேட்க போறது காப்பாற்றுன்னு. அதனால முதல்ல காப்பாத்துற செயலை சொல்றாங்க. அவர் எல்லாரையும் காப்பாத்திட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் படைத்தும் கரந்தும்ங்கிறதெல்லாம் இந்த எல்லா காரியத்தையும் இந்த வானத்திலிருந்து இந்த ஆகாசம் வரை, ஆகாசத்திலிருந்து இந்த பூமி வரைக்கும் நடுவுல இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் படைத்து அதையெல்லாம் காப்பாத்தி பின்பு உருமாற்றம் செய்து தன்னோடு ஒடுக்கி திரும்ப படைத்து காத்து ஒடுக்கி இதையெல்லாம் விளையாட்டாக செய்து கொண்டிருக்கிறார். அது ஒரு வேலையா செய்யலையா? கரந்தும் விளையாடி அப்படி இருக்கக்கூடியவன், அப்படி விளையாடியாக இருக்கக்கூடியவன். அவனை எப்படி பாடுறாங்க இவங்க அப்படின்னா, வார்த்தையும் பேசி வாய் வார்த்தைகளால பாடுறாங்க இறைவனை. இவங்க பாடுறப்போ கை கால்களை ஆட்டி பாடி ஆடி செய்யறாங்க இல்லையா? அப்போ வளை சிலம்ப, சிலம்புதல்னா சத்தம் ஏற்படுத்துறது, வளையல்கள் சத்தம் ஏற்படுத்துற மாதிரியாக ஆடுறாங்க. அப்ப அந்த வளையல் சத்தமும் எப்படி இருக்கு? சிவனை பாடுற மாதிரியே இருக்கு. வார்த்தையாலையும் பாடுறாங்க, வளையல் ஓசைகளாலையும் பாடுறாங்க. வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய, வார்கலைகள் அப்படின்னா இடுப்புல கட்டி இருக்கக்கூடிய ஒட்டியானங்கள், மற்ற நகைகள் எல்லாம் இருக்கு இல்லையா? இந்த நகைகள் எல்லாம் ஆர்ப்பரவம் செய்ய பயங்கரமான சத்தத்தை ஏற்படுத்துது. இப்படி எல்லாம் சத்தம் ஏற்படுத்த அவர்கள் அணிகுழல் மேல் வண்டார்ப்ப, அழகான அவர்களுடைய கூந்தல் இருக்கு இல்லையா, கூந்தல் மேல வண்டுகள் சுத்திக்கிட்டே இருக்கான். ஏன் கூந்தல் மேல வண்டுகள் சுத்தும்? அவங்க மலர்கள் அணிஞ்சிருக்காங்க, அந்த மலர்களுக்கு மேல வண்டு சுத்துது. அணி குழல் மேல் வண்டு ஆர்ப்ப, வண்டு சுத்தும்படியாக.
அப்படியெல்லாம் பூ திகழும் பொய்கை குடைந்து, அந்த பூக்கள் நிறைய தாமரை பூக்களும் குவளை மலர்களும் நிறைய மலர்ந்திருக்கக்கூடிய அந்த பொய்கை, அந்த குளத்துல குடைந்து குடைந்து உள்ள மூழ்கி மூழ்கி எழுந்து உள்ளுக்குள்ளேயே போய் நீச்சல் எல்லாம் அடிப்போம் இல்லையா, அப்படி அந்த பொய்கையை குடைந்து அப்ப கூட என்ன பண்றாங்க, உடையான் பொற்பாதம் ஏத்தி. அப்படி உள்ள குடைஞ்சு குளிக்கிறப்ப கூட உடையானுடைய திருப்பாதங்களை போற்றி பாடுறாங்க. உடையான் திருப்பாதங்கள் போற்றி பாடுதல். உடையான்னா என்ன? உடையவன் உடையான். நாமெல்லாம் ப்ராப்பர்ட்டிஸ், அவன் ஓனர். ஓனர்னா உடையான். உடைமைகள் நாமெல்லாம், நம்ம உடைமைகளுக்கெல்லாம் உடையவனாக இருப்பவன், அதனால அவன் உடையான். நமக்கெல்லாம் சொந்தக்காரன், ஓனர், அதனால உடையான். அந்த உடையவனுடைய திருப்பாதங்களை, பொன் போன்ற பாதங்களை ஏத்தி, ஏத்துதல்னா பாடுறது, புகழ்ந்து பாடுறது, ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். இந்த சுனையில் மூழ்கி ஆடுங்கள். இந்த சுனையில் மூழ்கி ஆடுறப்போ இறைவனாகிய சுனையில் மனசு மூழ்கி ஆடினா ஆர்த்த பிறவி துயர் கெடும். பிறவியாகிய நோய் கெடணும், இந்த நோய் தீரணும் அப்படின்னா ஈஸ்வரனாகிய குளத்தில் முங்கி முங்கி எழுந்துக்கணும். அந்த தீர்த்தத்தில், அந்த தீர்த்தன் யாரு? தில்லை சிற்றம்பலத்தில் இருக்கக்கூடிய நடராஜ பெருமான். அவன் யாரு? இந்த வானமும் பூமியும் மற்ற எல்லாவற்றையும் காப்பாற்றக்கூடியவன், படைக்கக்கூடியவன், ஒடுக்கக்கூடியவன். அப்படிப்பட்டவனை வாயால் பாடி வளையல்கள் ஓசை எழுப்ப, அவங்க இடுப்புல கட்டியிருக்கக்கூடிய ஒட்டியானங்கள் எல்லாம் நகைகள் எல்லாம் ஓசை எழுப்ப, உடையவனாகிய, அதாவது எங்களுக்கெல்லாம் உடையவனாக இருக்கக்கூடிய, ஓனராக இருக்கக்கூடிய அந்த இந்த இந்த ப்ராப்பர்ட்டிஸ், நாங்கெல்லாம் ப்ராப்பர்ட்டிஸ்னா அவன் தான் ஓனர். அப்படி இருக்கக்கூடியவனாகிய உடையவனுடைய திருப்பாதங்களை ஏத்தி போற்றி பாடி ஆடேலோர் எம்பாவாய். இருஞ்சுனை நீர், அந்த அந்த குளத்து நீர்ல மூழ்கி ஆடுங்கள் அப்படின்னு நாம எல்லாம் சேர்ந்து ஆடுவோம் அப்படின்னு சொல்லி ஆடுறப்பவே பிறவித்துயர் கெடுறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் சேர்த்து பேசுறாங்க இந்த பெண்கள் இந்த பாடல்ல, 12வது பாடல்ல. ஆர்த்த பிறவி துயர் கெட நாமார்த்தாடும் தீர்த்தன்னற்றில்லை சிற்றம்பல தேத்தியாடும் பூத்தன் இவ்வானும் குவலயமும் மெல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் போர்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோரெம்பாவாய். இது 12வது பாடல். அடுத்த 13வது பாடலை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். Shri Mathre Namaha. சிவாய. திருச்சிற்றம்பலம்.